இந்த உலக வாழ்க்கையை வேண்டாம் அப்படின்னு துறந்து துறவரம் பூண்டு சந்நியாசிகளாக மாறினவர்கள் என்னென்ன செய்வார்களோ அதையே இந்த வைதவ்யம் ஏற்ற பெண்களும் செய்வாங்க. அந்த காலத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கணவனை இழந்த பெண்கள் அத்தனை பேரும் என்ன செய்வாங்க அப்படின்னா சன்னியாசியை போலவே காவி வேஷ்டி உடுத்தினாங்க, காவி துணி உடுத்தினாங்க. முதல்ல காவி துணி தான் உடுத்திட்டு இருந்தாங்க, அப்புறம் தான் காவி துணிக்கு பதிலா வெள்ளை துணி அப்படின்னு வந்தது. அதே போல சன்னியாசிகள் எப்படி உலகாய விஷயங்கள்ல பற்றுதல் இல்லாம தன்னுடைய குடும்பத்தை கூட துறந்து விட்டு இருக்காங்களோ அதை போல உலகாய விஷயங்கள் எதுலையும் எந்த விதமான மங்கள பொருட்கள்லையும் பற்றுதல் இல்லாம வாழ்க்கையில இனிமே முக்தியை மட்டும் அடைய வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோளோட ஒரு துறவியை போல வாழ்ந்தாங்க. அதனாலதான் துறவரம் ஏற்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு தலைமுடியை மழிக்கக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அதனாலதான் இந்த வைதவ்யம் ஏற்கக்கூடிய பெண்கள், அதாவது நல்லா கேட்டு பாருங்கோ, ஏற்கக்கூடிய பெண்கள், அதாவது கணவன் இழந்து விட்டான் அப்படிங்கிற பட்சத்துல நான் சந்நியாசம் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அந்த பெண் தானாகவே வரும் பொழுது அவளுக்கு சந்நியாச தீட்சை வழங்குவது போல காவி உடையும் சந்நியாசியினுடைய திருக்கோலமும் கொடுக்கப்படுது. அதே சமயத்துல அனைத்து விதமான உலகாய இன்பங்களையும் அந்த பெண்ணானவள் துறந்து விட்டதுனால அவள் நெற்றியில ஒன்னும் அணியறதில்லை. அப்படி வெறும் நெற்றியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் விபூதி பட்டையையும், வைணவ சமயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் சின்னதாக ஒரு திருமண் காப்பையும் சாத்திக்கக்கூடிய வழக்கமானது வந்தது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கணவனை இழந்த பிறகு இந்த உலக வாழ்க்கையையே துறந்து ஒரு துறவியை போல தன் இல்லத்திலேயே வாழக்கூடிய பெண்கள் ஏற்ற தீட்சை, அதாவது அவர்களா விரும்பி ஏற்ற ஒரு தீட்சையாக இந்த வைதவ்ய தீட்சை இருந்தது. அப்படி இந்த தீட்சையை ஏற்காத பெண்களுக்கு மறுமணம் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு மனு தர்ம சாஸ்திரத்துல அப்படின்னு பார்த்தோம். இந்த மரியாதையை அவர்கள் வைதவ்ய தீட்சை ஏற்கிறாங்களோ ஏற்கலையோ, அதாவது அந்த வெள்ளை உடை உடுத்துவது, காவி உடை உடுத்துவது போன்ற தீட்சையை அவங்க ஏற்கிறாங்களோ இல்லையோ, அவங்க எந்த வடிவத்துல இருந்தாலும் அம்பிகையினுடைய திருவுருவம் அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு தர வேண்டிய மரியாதையை நாம கொடுத்தே ஆகணும்.